உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கெதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல சந்தோஷம். அடியேன் சிவபிரதீபா. ஏற்கனவே நம்ம கந்தர் அனுபூதி சிந்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே 2 பாகங்கள் கொடுக்கப்பட்டாச்சு. இது மூணாவதாக வெளியிடக்கூடிய பகுதி. இதை தான் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா முதல்ல இருக்கக்கூடிய 2 பகுதியும் பார்த்துட்டு அதன் பிறகாக இதுக்கு வரும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதனால் அதை பார்த்துட்டு இந்த பதிவுக்கு வாங்க. அனுபூதி ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ரொம்ப அழகான பகுதி. நம்மளுடைய வாழ்வியல் மாற்றத்துக்காக இருக்கக்கூடிய ஒரு அழகான பகுதி. இந்த 51 பாட்டையும் என்னுடைய வாழ்வியல் முறையில் எனக்கு ஒப்பிட தெரிந்தால் ஒரு வல்லமை மிக்க ஒரு மனைவியாகவோ ஒரு தாயாகவோ என்னால் இருக்க முடியும் அப்படின்றதுல மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு அழகான பகுதி அருணகிரிநாதர் சுவாமிகள் கொடுத்த ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாம். ஏற்கனவே 2 பகுதிகள் பார்த்தாச்சு. அதில் நம்ம ஏற்கனவே பார்த்தது நெஞ்ச கணக்கல்லுன்னு சொல்லக்கூடிய ஒரு காப்பு சுவையில் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா? இப்போ அந்த காப்பு சுவையில் ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒரு கதையோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்ம ஞாபகப்படுத்திக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். கதையை பிடிச்சிட்டு கான்செப்டை விட்டுறக்கூடாது. எப்போதும் சொல்கிறது தான். கதையை ஞாபகப்படுத்துறது எதுக்காக அப்படின்னா அந்த பொருளை ஞாபகம் வச்சுப்பீங்க. அந்த 4 வரிகளுக்கு இருக்கக்கூடிய பொருளை ஒப்புமையாக கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு அது எளிமையாக புரியும், ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். அப்படின்றதுனால தான் கதையோட சொல்கிறோம். கதையை மாத்திரம் ஞாபகம் வச்சுட்டு கான்செப்டை விட்டுறக்கூடாது, சரியா? இப்போ முதல் பாடல் நம்ம பார்க்கலாம். பார்த்துட்டு கொஞ்சம் ரிமைண்ட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு ஓரியன்டாக இருக்கக்கூடிய அந்த கதையும் நம்ம கையோட பார்த்துடலாம். இப்போ பாட்டுக்கு போகலாம். ஸ்ரீ அருணகிரிநாதர் பொன்னார் திருவடிகள் போற்றி. கந்தர் அனுபூதி. நெஞ்ச கணக்கல்லு நெகிழ்ந்து உருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம் அப்படின்னு அருணகிரிநாதர் அழகாக இங்கே நமக்கு நிறைவு பண்ணியிருக்கார். சொல்கிற விஷயம் என்ன? என்னுடைய நெஞ்சமானது கனமான கல் போல இருக்குது, அது நெகிழ்ந்து உருகும்படியாக, எப்படி ஐஸ் வந்து ரொம்ப சாதாரணமாக வெயிலில் வச்சோன்னே உருகுதோ அதே போல் என்னுடைய கனமான கல் போல, கனமான கல் மாதிரி ரொம்ப இறுக்கமாக இருக்கக்கூடிய என்னுடைய நெஞ்சமானது இளகி உருகி இருக்கணும் அப்படின்னா உன்னுடைய திருப்பாதங்கள் எனக்கு வேணும் அப்படின்றது தான் அழகாக நமக்கு சொல்லியிருக்கார். அதில் அழகான ஒரு வார்த்தை இருக்குங்க, தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கார். அவனுடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? தஞ்சம்னு சுவாமியை சரணடையணும்னு சொல்லியிருக்கார். இப்போ அந்த தஞ்சம்ன்ற வார்த்தைக்கு பொருள் தெரிஞ்சுக்கிட்டோம், பொருள் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஆனால் அந்த தஞ்சம்ன்ற வார்த்தையை எப்போவுமே நம்ம ஞாபகப்படுத்திக்கிறதுக்கு ஒரு கதையோடு நம்ம ஞாபகப்படுத்திக்கும் போது நமக்கு இன்னும் அது எளிமையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம அடுத்த கதைக்குள்ளே போகலாம். திருப்பி ஞாபகப்படுத்துறது ஒரே ஒரு விஷயந்தான். அந்த முருகப்பெருமானுடைய அருட்கருணை கிடைக்கணும் அப்படின்னா முதல்ல என்ன செய்யணும்னு நமக்கு சொல்லியிருக்காரு. தஞ்சமாக அவனுடைய திருவடியை பிடித்துக்கொள் அப்படின்றது தான் நமக்கு முதல் காப்பு செயலில் அருணகிரிநாதர் சுவாமிகள் நமக்கு சொல்லக்கூடிய விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம கதைக்கு போயிடலாமா? இந்த வார்த்தைக்கு பொருளாக, இந்த 4 வரிகளுக்கு பொருளாக பார்க்கக்கூடிய ஒரு கம்பேரிட்டிவாக நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு கதையாக நம்ம பார்க்கலாம் அப்படின்னா நல்ல தங்காளுடைய கதை தாங்க. நல்ல தங்கால்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஞாபகம் வந்திருக்கும் யார் அவங்கன்னு. பல பேருக்கு குலதெய்வமாக இருக்கக்கூடியவங்க அவங்க தான். இன்றைக்கும் அந்த வார்த்தைக்கு பொருளாக அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அது ஈடு இணை இல்லாத ஒரு விஷயம்தான் சொல்லணும். இந்த அதே விஷயத்தை நமக்கு முருகப்பெருமான்கிட்ட வேணுங்கிறது தான் நமக்கு அழுத்தம் திருத்தமாக அருணகிரிநாதர் சுவாமிகள் சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாமா? நல்ல தங்காள் உடன் பிறந்த சகோதரனாக இருக்கக்கூடியவர் நல்ல தம்பி எங்கே இருக்காங்க? திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கக்கூடிய அர்ஜுனாபுரம் அப்படின்ற அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிற்றரசனாக வாழ்ந்தவர் நல்ல தம்பி. அவருடைய தங்கையாக இருக்கக்கூடியவள் நல்ல தங்காள். சரியா? அவங்களுடைய தாய் தந்தையரை ரொம்ப சின்ன வயசுலேயே அவங்க இழந்துடுறாங்க. அதன் பிறகாக ஆட்சி பொறுப்பை ஏற்கிறார் நல்ல தம்பி. நல்ல தம்பியினுடைய ஆட்சி பொறுப்பில் அந்த நாடாக இருக்கட்டும் அவருடைய குடும்பமாக இருக்கட்டும் ரொம்ப நல்லாவே இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ நன்குணங்களை கொண்டவராக அவர் இருந்தார். அப்படி மக்கள் மீதும் சரிதான், தன்னுடைய தங்கை மீதும் சரிதான், அளவு கடந்த அன்பும் எப்போவுமே அவருக்கு உண்டு. அதே போல் அவருடைய தங்கை மீது அளவு கடந்த பிரியம் அப்படின்னா அதை தாண்டி தான் சொல்லணும். அளவுக்கு அதிகமான பிரியமாகவே அவ வளர்க்கப்படுகிறாள். சீரும் சிறப்போட செல்வ செழிப்போட வளர்ந்த ஒரு அழகான குழந்தை, பெண் குழந்தை நல்ல தங்காள். சரியா? இப்படி இருக்கும்போது பருவ வயதை அடைகிறாள். எப்பொழுதும் போதுதான் நல்ல தம்பி என்ன பண்ணுறார்? தன்னுடைய தங்கைக்கு ஒரு அழகான வரனை தேடுகிறார். எப்படி தன்னை போலவே இருக்கக்கூடியவர் தன்னுடைய தங்கைக்கு கணவனாக வரணும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய அவருடைய ஆசை அங்கே நிறைவேறவும் செய்யுது. பக்கத்தில் இருக்கக்கூடிய மானாமதுரை அந்த பகுதியை சேர்ந்த சிற்றரசராக இருக்கக்கூடியவர் காசிராஜன். அவர் இவரை போலவே இருக்கக்கூடிய ஒரு மனிதர், நல்ல மனிதரும் கூட. அதனால் அவருக்கும் தன்னுடைய தங்கையாக இருக்கக்கூடிய நல்ல தங்காளுக்கும் திருமண ஏற்பாடு செய்கிறார். திருமணம் நல்ல விதமாக நடந்து முடியுது. காசிராஜனும் அதே போல தாங்க. எப்படி நல்ல தம்பி தன்னோட ஆட்சி பொறுப்பும் குடும்பத்தின் மீதும் ஒரே மாதிரியான பற்றும் பிரியமும் வைத்திருந்தாரோ அதே போல காசிராஜனும் அழகான ஒரு ஆட்சி அமைப்பை நடத்தக்கூடிய ஒரு சிற்றரசராக இருக்கிறார். நாட்டுக்கும் சரி தன்னுடைய குடும்பத்தாருக்கும் சரி எந்த இடத்துலையுமே குறைவு இல்லாது வாழ்ந்த ஒரு நல்ல மனிதர் அவர். இப்படி தான் ஆட்சி பொறுப்பை எடுத்துக்கிட்டு இருக்கார். இப்படி தான் ஒரு வாழ்க்கையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். இந்த கால சூழ்நிலையில் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய காசிராஜனுக்கும் நல்ல தங்காளுக்கும் இருக்கக்கூடிய அந்த அழகான வாழ்க்கைக்கு ஆதாரமாக 7 குழந்தைகள் அங்கே பிறந்தாங்க. 4 ஆண் குழந்தைகளும் 3 பெண் குழந்தைகளும். 7 பேரும் ரொம்ப அழகாக செல்வ செழிப்போடு அந்த அரசாட்சியில் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. எல்லாருக்குமே ஒரு ஒரு விஷயம் வரும் இல்லையா, இப்போது ஏற்றமாகவே இருந்துகிட்டு இருந்தால் நம்ம கடவுளை மறந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி எப்போவுமே ஏறுமுகமாக இருக்கும்போது ஒரு இரக்கம் வந்தால் ஒழிய நம்மளை பற்றி இன்னொருத்தருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்காதுன்னு சொல்லுவோம் இல்லையா. நம்மளை பற்றி இன்னொருத்தருக்கு மாத்திரம் இல்லைங்க, மற்றவங்கள பற்றி நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த கிராஃப் ஷீட் மாதிரி ஏறி இறங்கும் போது தான் கரெக்டாக நமக்கு புரிய ஆரம்பிக்கும். நம்ம ஏற்றத்தோடு இருக்கும் போது நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் எப்படிப்பட்டவங்கன்றதை நமக்கு தெரியறதே இல்லை. எப்போ நமக்குன்னு ஒரு இறக்கம் வருதோ அன்னைக்கு தெரியும் நம்ம சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் எப்படிப்பட்டவங்க அப்படின்றது. அதே போல் தான் அங்கே காசிராஜனுக்கும் ஒரு சூழ்நிலை வருது. அந்த மானாமதுரை சேத்திர அந்த இடத்தை சேர்ந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு வறுமை அப்படின்ற ஒரு கொடிய ஒரு விஷயம் வந்து அங்கே சேருது. வறுமையால் ஆட்கொள்ளப்படுகிறார்கள் அந்த முழுமையாக இருக்கக்கூடிய அத்துணை மக்களும். அந்த வறுமையின் காரணமாக சிலர் அந்த இடத்த விட்டு வெளியேறதுக்கும் முயற்சி செய்கிறாங்க, அதே போல் வெளியிலேயும் போகவும் செய்கிறாங்க. காசிராஜன் பார்க்கிறார், தன்னால் முடிந்த உதவிகளை கண்டிப்பாக தன்னுடைய மக்களுக்கு செய்யணுன்றதுல கொஞ்சம் கூட குறைவே இல்லாமல் இருக்கக்கூடிய அத்துணையும் தன்னுடைய மக்களுக்காகவே செலவு செய்கிறார். எப்படி செய்கிறாருன்னா, ஒவ்வொரு நாளும் எல்லாரும் சாப்பிட்ட பிறகுதான் தன்னுடைய மக்கள் எல்லாரும் சாப்பிட்டாங்க, அன்னைக்கு ஜீவிதம் அவங்களுக்கு நடக்கப்பட்டது அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமாக தான் தானும் தன் மனைவியும் தன் குழந்தைகளும் சாப்பிடக்கூடிய அந்த வழிமுறையை அவர் வச்சிருந்தார். இப்படியே சில காலங்கள் போகுது. எத்தனை நாளைக்கு கஜானால இருக்கக்கூடிய அந்த பொக்கிஷம் தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக காலியாகுது, இருக்கக்கூடிய அத்தனையும் காலியாகுது. ஒரு கட்டத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பொருள்களும் தீர்ந்து போகுது. மக்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி ஒருவேளை உணவுக்கு கூட அங்கே வழி இல்லாது போகுது. இப்படி ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆகுது, 4 நாள் ஆகுது. அதற்கு மேல் பெரியவங்க தண்ணி குடிச்சோ ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி அவங்களால வாழ முடியும். குழந்தைகள் என்ன செய்வாங்க? குழந்தைகளெல்லாம் வறுமையின் பிடியில், அதுவும் பசியின் பிடியில் போராட ஆரம்பிக்கிறாங்க. இதை ஒரு தாயாக இருக்கக்கூடிய நல்ல தங்காளுக்கு பார்க்க முடியல. பார்க்கறதுக்கு ரொம்ப அவளுக்கு கொடுமையாக இருக்குது. யோசிச்சு பார்க்குறா, தன் கணவரால் ரொம்ப நல்லவர் தான், ஆனாலும் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை இந்த வறுமை எப்போ மாறும் அப்படின்றது தெரியல. ஏன்னா மழை இல்லை, செல்வ வளம் இல்லை, இப்படி இல்லாத சூழ்நிலையில் என்னைக்கு இந்த சூழ்நிலை மாறும்னு தெரியாத இந்த சூழ்நிலையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய தன் அண்ணன் கிட்ட உதவி கேட்டால் என்ன அப்படின்ற எண்ணம் அவளுக்கு வருது. அந்த எண்ணத்தை தன்னுடைய கணவர்கிட்டையும் அவ சொல்கிறான். இப்போ போய் கேட்கலாம், உதவி கேட்கலாங்கும் போது காசிராஜன் அதுக்கு ஒத்துக்கல. இந்த நாட்டு மக்கள் என்னுடைய மக்கள், அவங்கள பார்த்துக்கக்கூடிய பொறுப்பு என்கிட்ட தான் இருக்குது. என்ன நடந்தாலும் இந்த இடத்த விட்டு நான் வரமாட்டேன். என் மக்களுக்காக ஏதோ ஒரு வகையில் என்ன அவங்களுக்கான உதவிகள் செய்ய முடியுமோ அதை செய்யறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு காசிராஜன் வர்றதுக்கு, அதாவது அவங்க அண்ணன்கிட்ட போய் உதவி கேட்கறதுக்கு அவர் தயாராக இல்லை. அதன் பிறகும் திருப்பி நல்ல தங்காள் அங்கே பேசி பார்க்குறாங்க. சரி, நீங்கள் வரலைனாலும் பரவாயில்ல, குழந்தைகள் வறுமையோடு போராடிக்கிட்டு இருக்காங்க, அதுவும் பசியோடு போராடிட்டு இருக்காங்க. இந்த பசியின் கொடுமை அவங்க படுற அந்த அவஸ்தையை என்னால் பார்க்க முடியலை. என்னோட குழந்தைகளுக்காக நாவது கொஞ்சமாக அவர்கிட்ட போய் நான் பொருள் கேட்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது உன்னுடைய விருப்பம். அலையா விருந்தாளியாக, திருப்பவும் கோடிட்டு சொல்கிறேன், அலையா விருந்தாளியாக அங்கே வரத்துக்கு எனக்கு விருப்பம் இல்லை, உனக்கு விருப்பம் இருந்தால் நீ தாராளமாக போ அப்படின்னு சொல்லி காசிராஜன் அங்கே சொல்கிறார். நல்ல தங்காள் பசியின் காரணமாக அந்த குழந்தையோட என்ன பண்ணுறாங்க, அந்த 7 குழந்தைகளோட நடைப்பயணமாக இங்கே நேராக அண்ணனை பார்க்கறதுக்கு வராங்க. வர வழியில் ஒரு காட்டுப்பகுதி, அதை கடந்து தான் அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு அவங்க போயாகணும். அப்படி காட்டு வழியாக போகும்போது சில வேடர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை. அந்த வேடர்கள் இவங்களை விசாரிக்கிறாங்க, யாருமா என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. விசாரித்த பிறகுதான் தெரியுது அங்கே வேடனாக வந்தவர் வேறு யாரும் இல்லை, தன்னுடைய அண்ணன்கிறது. ஏன்னா அவளுடைய கோலமே மாறி போகுது. வறுமையின் பிடியில் இருக்கான். தன் தங்கையை செல்வ செழிப்போட பார்த்த அந்த அண்ணனுக்கு இப்படி வறுமையின் பிடியில் இருக்கக்கூடிய தங்கையை அடையாளமே தெரியல அப்படின்னா அவளோட சூழ்நிலை என்னவாக இருந்திருக்கும்னு பாருங்க. அவர் காட்டில் தன்னுடைய அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தொந்தரவு செய்யக்கூடிய ஒரு புலியை பிடிக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக அவர் அந்த காட்டுப்பகுதிக்கு வேட்டையாடும் விதமாக அங்கே வந்திருப்பார். அப்போ அந்த சூழ்நிலையில தான் தன்னுடைய தங்கையும் தங்கையோட குழந்தைகளையும் அவர் பார்க்கக்கூடிய சூழ்நிலை அங்கே அவருக்கு அமையுது. பார்த்து ரொம்ப வருத்தப்படுறார். அவர் திருப்ப சொல்லி அனுப்புகிறார், நீ வீட்டுக்கு போமா, வீட்டில் அண்ணி இருக்காங்க, அண்ணி கண்டிப்பாக உன்னையும் குழந்தைகளையும் நன்றாக பார்த்துப்பாங்க, கவலைப்படாத, நீ தைரியமாக போ, நான் 2 நாளில் இங்கே வேட்டையாடக்கூடிய இந்த விஷயத்தை முடிச்சுட்டு மறுபடியும் உன்னை பார்க்க அங்கே நான் வந்துடுவேன், நீ அங்கே போய் இரு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்னு ரொம்ப தைரியம் சொல்லி அங்கே அனுப்பி வைக்கிறார் நல்ல தம்பி. அவன் அண்ணன் மேலே இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை, எப்படியும் அண்ணன் என்னை காப்பாற்றிடுவார், அண்ணன் என்னை பார்த்துக்குவார் அப்படிங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையில் நல்ல தங்காள் தன்னுடைய குழந்தைகளோடு பயணப்படுறாங்க அண்ணனுடைய வீட்டுக்கு. அண்ணன் வீட்டுக்கு அவர் வரப்போகிறாள் அப்படிங்கிற விஷயம் முன்னாடியே அவளுடைய அண்ணியாக இருக்கக்கூடிய மூலி அலங்காரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அவங்க அன்னிக்கு அது தெரிய வருது. அது தெரிய வரும்போதே அவள் முடிவுக்கு வந்துடுறா. இங்கே வந்து அவளுடைய அந்த வறுமையை அங்கே இருக்கக்கூடிய அந்த கஷ்டத்தை கொண்டாந்து இங்கே சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுறாள். அவள் இங்கே வந்து இருக்கக்கூடாதுங்கிற முடிவோடு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இருக்கிற சமைக்கிற பொருள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் ஒரு பக்கமாக வச்சிருங்கன்னு சொல்லி தன்னுடைய அலங்காரத்தை எல்லாத்தையும் கலைத்து கொண்டு எனக்கு உடம்பு முடியல அப்படிங்கிற மாதிரி போய் படுத்துக்கொள்கிறாள். இங்கேருந்து வரா நல்ல தங்காள் வரா, அண்ணியை வந்து பார்க்குறா. எனக்கே உடம்பு முடியலம்மா, இப்படி தான் படுத்துருக்கிறேன், அண்ணன் போய் 2-3 நாளைக்கு மேலே ஆகுது, அவர் காட்டுக்கு போயிருக்கிறதுனால அவங்க நல்ல விதமாக திரும்பி வரணுங்கிறதுக்காக நாங்கள் இங்கே எல்லாருமே விரதம் இருக்கிறோம், அதனால் இங்கே யாரும் நாங்கள் சமைக்கலை, இங்கே சமையல் வேலைன்னு ஒன்று நடக்கவே இல்லை, இருக்கக்கூடிய அத்துணை பேரும் விரதத்தில் தான் இருக்கும் அப்படின்னு அங்கே அவள் சொல்கிறான். அப்போ திருப்பவும் நல்ல தங்காள் கேட்குறான், ரொம்ப பசியில் கொடுமையோட பிள்ளைங்க இருக்காங்க, கிட்டத்தட்ட அவங்க சாப்பிட்டே ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது, கொஞ்சமாவது அவங்களுக்காக உணவு கொடுங்க, என்ன இருக்கோ இருக்கிறது கொடுங்க, அதை கொண்டு நானே சமைத்து நான் பிள்ளைங்களுக்கு கொடுத்துக்கிறேன், நீங்கள் யாரும் அந்த கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ரொம்ப மன்றாடி தன்னுடைய குழந்தைகளுக்காக இறந்து அங்கே அவங்க அண்ணியை அவ கேட்குறா.
அதன் பிறகும் அவன் மேலே இறக்கப்பட்டு இல்லை, எப்படியாவது இங்கேருந்து போனால் சரி அப்படின்றத நினச்சிட்டு அவன் என்ன பண்ணுறான்னா, கொஞ்சமாக ராகின்னு சொல்லக்கூடிய கேழ்வரகு இருக்கு இல்லையா, அந்த கேழ்வரகும் ஒரு உடைந்த பானையும் ஈர விறகும் கொடுத்தாலாம். இதுதான்ப்பா இருக்குது, இதை வச்சு உன் பிள்ளைங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு போகிறா அலங்காரி. அதையும் வச்சு பத்தினியாக இருக்கக்கூடியவளுக்கு எப்போவுமே வைராகியம் ஜாஸ்தின்னு சொல்கிற மாதிரி அங்கே நல்ல தங்காள் அப்போயும் சுவாமியை தான் பிரார்த்தனை பண்ணுறான். ஈஸ்வரா, இதை வச்சு தான் என் குழந்தைகளுக்கு இன்னைக்கான அந்த பசி, அந்த ஒரு வாரமாக என் குழந்தைங்க சாப்பிடாம இருக்காங்க, அவங்களுக்கான பசியை போக்கக்கூடிய விதமாக எனக்கு கிடைச்சது இந்த பொருள் மட்டும்தான். இந்த பொருளை நான் அவங்களுக்காக ஏதாவது ஒரு உணவாக சமைச்சு நான் கொடுக்கணும், அதுக்கு வழியை நீயே காட்டுன்னு அப்பவும் சுவாமியவே அவள் பிரார்த்தனை பண்ணுறான். பிரார்த்தனை பண்ணபடி அந்த அடுப்பை பற்ற வைக்கிறாங்க. அந்த ஈர விறகு அவங்க எரிய வச்சதுனால அது எரியவும் ஆரம்பிக்குது. அப்படி அந்த உணவை அழகாக சமைத்து தண்ணியை ஊற்றி அழகாக ஒரு கூழ் போல் செஞ்சு தான் குழந்தைகளுக்கு கொடுக்க ரெடியாக இருக்கிறான். அப்படி ரெடியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிய வருது அலங்காரிக்கு. அதுக்கு மேலே அவருக்கு பொறுமை இல்லை. வேகமாக வந்தா அந்த அடுப்பில் இருக்கக்கூடிய அந்த பானையை எட்டி உதைக்கிறா. அது அவ்வளவும் கீழே சிதறி ஓட ஆரம்பிக்குது. பசியின் கொடுமை. குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, கீழே கொட்டினா அந்த கஞ்சி எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்க்குற ஒரு தாய்க்கு எப்படி இருக்கும்? கிடைச்சதே ஓட்டையாக இருக்கக்கூடிய ஒரு பானை, அதுலேயும் கொஞ்சமாக இருக்கக்கூடிய கேழ்வரகு, அதையும் ஒரு ஈரவிறகை வச்சு சமைச்சு கொடுக்கறதுக்கு அவங்க தயாராகிறாங்க. அதையும் செஞ்சு முழுமையாக தன்னுடைய குழந்தைகளுக்கு கொடுக்க முடியல. கொடுக்க முடியாததை விட பெரிய கொடுமை, அது கீழே விழுந்து பசியின் கொடுமையில் அந்த பிள்ளைங்க கீழே கொட்டின அந்த உணவை எடுத்து சாப்பிட்றாங்கன்றது. அவளுக்கு அழுகைனா அழுக தாங்க முடியல. அதன் பிறகு அங்கே நிற்கிறதுக்கும் அவளால் முடியல. அவ அங்கே திட்டவும் ஆரம்பிக்கிறான். இவளை மாத்திரம் இல்லைங்க, நல்ல தங்கால மாத்திரம் இல்லை, இருக்கக்கூடிய குழந்தைகளையும் அவ ரொம்ப அவமதியான இருக்கக்கூடிய ஒரு வார்த்தைகள் சொல்லி நிறையவே திட்ட ஆரம்பிக்கிறான். பீடையோடு இருக்கக்கூடிய குழந்தைங்க அவங்க வந்தால் இந்த இடத்துலையும் இந்த செல்வ செழிப்பு இல்லாமல் போகும், இது மாதிரி இருக்கக்கூடிய நெகட்டிவான எதிர்மறையாக இருக்கக்கூடிய வார்த்தைகளை நிறைய பயன்படுத்துகிறா. அந்த வார்த்தைகளும் கேட்க முடியல. இந்த குழந்தைங்க அப்படி கீழே கடந்த அந்த உணவை எடுத்து சாப்பிட்டதையும் அவளால் தாங்கிக்க முடியல. இதன் பிறகும் அங்கே இருக்கக்கூடாதுன்ற முடிவுக்கு நல்ல தங்காள் வரா. குழந்தைகளையெல்லாம் கூட்டிக்கிட்டு தன்னுடைய கணவரை நினச்சி பார்க்குறான். அன்னைக்கே அவர் சொன்னார், அலையா விருந்தாளியாக அங்கே போகக்கூடாது, போனால் உனக்கான மரியாதை இருக்காதுன்னு தன்னுடைய கணவர் சொன்னது அவளுக்கு ஞாபகம் வருது. நான் வந்தது தப்பு தான், ஆனால் அவள் என்ன நினச்சி வந்தா, என்ன நினச்சி அங்கே வந்திருந்தா, எங்கள் அண்ணன் இருக்கிறார், எங்கள் அண்ணன் கண்டிப்பாக என்னை காப்பாற்றுவார் அப்படின்னு வேற வழியே அல்லாது, திரும்பவும் நான் கோடிட்டு சொல்கிறேன், வேற வழியே அல்லாது எங்கள் அண்ணன் என்னை காப்பாற்றுவார். ஏன் வறுமையின் பிடியில் இருக்கேன், என்னை காப்பாற்றுறதுக்கு வேறு யாரும் இல்லை, எங்கள் அண்ணன் இருக்காரு, கண்டிப்பாக என்னை காப்பாற்றுவாருங்கிற நம்பிக்கையில் அங்கே கிளம்பி வந்தா. ஆனால் அங்கே என்ன நடந்தது? அதுக்கு எல்லாம் எதிர்மறையாக அங்கே நடக்க ஆரம்பிச்சது. அது அந்த ஆதங்கத்தோடையும் வலியோடையும் கண்ணில் கண்ணால் தண்ணி கொட்டுது. அதோடையும் அந்த 7 குழந்தைகளையும் அழைத்து கொண்டு திரும்ப மறுபடியும் நடந்து வந்துக்கிட்டே இருக்கா.
தன்னுடைய கணவரை பார்க்கறதுக்காக. ஆனால் வர வழியில் அவர் போய் கணவரை பார்க்கணுன்ற எண்ணம் அவளுக்கு கொஞ்சம் கூட இல்லை. அந்த தாகத்தின் வழி பிள்ளைங்க அடுத்து அழுகவும் ஆரம்பிக்கிறாங்க. தண்ணியாவது குடுமா, ரொம்ப பசிக்குது, தண்ணியாவது வேணும்னு சொல்லி அங்கே அழுக ஆரம்பிக்கிறாங்க. அந்த வயல் வழியாக போகும்போது அங்கே இருக்கக்கூடிய பெரியவங்களை கேட்குறாங்க, இங்கே தண்ணி எங்கே கிடைக்கும்னு. ஒரு கிணறை காட்டுறாங்க. அங்கே தண்ணி இருக்குது, போய் குடிங்க அப்படின்னு சொல்லி. தண்ணி இருக்குது வாங்கன்னு கூட்டிகிட்டு போகிற பிள்ளைங்க ஒவ்வொரு குழந்தைகளாக தூக்கி கொண்டு போய் அந்த கிணத்துலையும் போட்டுட்டு தானும் அந்த கிணத்துக்குள்ளேயே விழுந்து மாண்டு போகிறாள் நல்ல தங்காள். அப்படி இறந்து போகிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தான் இங்கே தான் இறந்து போயிருக்கேங்கிறது தன்னுடைய அண்ணனுக்கும் தெரியணும், தன்னுடைய கணவருக்கும் தெரியணுங்கிறதுனால தன்னுடைய திருமாங்கலத்தை கழட்டி அந்த கிணத்து மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த 7 குழந்தைகளையும் உள்ளே போடுறாங்க. அவங்களும் உள்ளே விழுந்து இறந்தும் போகிறார்கள். 2-3 நாள் ஆயிடுச்சே, இன்னும் வந்து போனவ திரும்ப எந்த ஒரு செய்தியும் வரலையே தான் மனைவி கிட்டேருந்து. தான் மனைவியை பார்க்கறதுக்காக காசிராஜன் புறப்பட்டு வருகிறார். இங்கே வேட்டையை முடிச்சுட்டு திருப்பி நேராக தன் தங்கையை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக நல்ல தம்பி வரார். நல்ல தம்பி வரும்போது இங்கே அவங்க அண்ணி என்ன பதில் சொல்கிறா, தன்னோட மனைவி என்ன பதில் சொல்கிறா, நான் எல்லாமே நல்லா தான் பார்த்துக்கிட்டேன், ஆனாலும் உங்களுடைய தங்கை இங்கே கோவப்பட்டு கிளம்பி போயிட்டாவ, நான் சரியாக பரிமாறலை அப்படிங்கிறதுக்காக என்கிட்ட கோவப்பட்டு அவள் கிளம்பி போயிட்டான்னு அவங்க அண்ணி அங்கே பதில் சொல்கிறான். அது உண்மை இல்லைன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவருடைய தங்கையை பற்றி அவருக்கு தெரியாதா? சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் விசாரிக்கிறார், என்ன நடந்ததுங்கிறத முழுமையாக தெரிந்து கொள்கிறார். அலங்காரி மேலே அவருக்கு நிறைய கோபம் இருந்தது. அதையும் தாண்டி தான் தங்கையை தேடி கிளம்பி போகிறார். அவரும் கிளம்பி போகிறார். அங்கே காசிராஜன் புறப்பட்டு வருகிறார். ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய இடம் அந்த கிணறாகவே இருந்தது. ஏன்னா ரெண்டு பேருமே அங்கே இருந்த அந்த திருமாங்கல்யத்தை அவங்க பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறம் தான் எட்டி பார்க்குறாங்க. அந்த தலை விரிக்கோலத்தோட அவ விழுந்து அங்கே இறந்து போன அதை கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறாங்க. பார்த்த அண்ணனுக்கும் கணவனுக்கும் எப்படி இருக்கும்? அவர் கணவரோட அங்கே அதிகமாக வலியை ஏற்படுத்தினது நல்ல தம்பிக்கு தான். எதனால்? என்னை நம்பி என்னை தஞ்சம்னு வந்த என்னோட தங்கைக்கு என்னால் ஒரு வேளை சோறு போட முடியல அப்படின்னா நான் இத்தனை அரசாட்சி பொறுப்பை ஏற்றுக்கிட்டு நான் இருந்து என்ன செய்ய போகிறேன்? இத்தனை பேரை காப்பாற்றக்கூடிய எனக்கு, இத்தனை பொறுப்புகளோடு இருக்கக்கூடிய எனக்கு என்னுடைய தங்கையும் தங்கையுடைய குழந்தைகளுக்கும் ஒரு வேளை சோறு கூட போட முடியல, அதுவும் என்னை மாத்திரமே நம்பி தஞ்சம்னு வந்தவளை என்னால் காப்பாற்ற முடியாமல் போணுச்சேங்கிற கோபமும் ஆதங்கமும் அவருக்கு நிறையாவே இருந்தது. அந்த கோபத்தின் வெளிப்பாடு ஏந்து போனார், தன் மனைவியை வெட்டினார். அவங்களுடைய உறவினர்கள் அவங்களையும் அங்கே வெட்டி போட்டார். திருப்ப மறுபடியும் அதே இடத்துக்கு வந்தார். உன்னை காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில் நான் இருந்த பத்தியா, இதை விட கொடுமை வேறு எதுவுமே இருக்க முடியாதுன்னு சொல்லி தான் தங்கைக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு அவரும் தன்னை தானே தான் தழை வெட்டிக்கிட்டு இறந்து போகிறார். இதை பார்க்குற அவருடைய கணவர், என்னுடைய குழந்தைக்கும் என்னோட மனைவிக்கும் இந்த சூழ்நிலை கொடுத்தது நான் தானேங்கிற வருத்தத்தோடு காசிராஜனும் அதே போல் தன்னுடைய கழுத்தை வெட்டி அங்கே இறந்து போகிறார். அத்தனை பேரும் அந்த கிணத்து பக்கத்திலே இறந்து போகிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ஊர் மக்கள் எல்லாரும் கதறி அழறாங்க. இப்படி எல்லாரும் நல்லவர்களாக இருக்கக்கூடிய இவங்க எல்லாரும் மாண்டு போனதுக்கு பிறகு இந்த உலகம், அதாவது அந்த ஊர் எப்படிப்பா செழிப்போடு இருக்கும்? இது எல்லாருமே நல்லவங்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் மாண்டு போன இந்த இடத்துல நாங்கள் எல்லாரும் எப்படி நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும் அப்படின்னு அங்கே எல்லாரும் இறைவன்கிட்ட பிரார்த்தனை வைக்கிறாங்க. அப்போது சிவபெருமான் அங்கே அசரீரியாக ஒலிக்கிறார். இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மீண்டும் அந்த உயிரை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி, அதுவும் நல்ல தங்கால தான் அவர் முதல்ல கூப்பிட்றார். ஏன்னா தன்னுடைய சிவபக்தியாக இருந்தவள் இல்லையாவ, அதனால அவரை தான் திருப்ப ஃபஸ்ட்டு அவர் எழுப்புறார். அம்மா எழுந்துரு, உனக்கான அந்த உயிரையும் உன்னோட குழந்தை, உன்னுடைய அண்ணனாக இருக்கட்டும், உன்னுடைய கணவனாக இருக்கட்டும், அத்தனை பேருக்குமான அந்த உயிரை நான் திருப்பவும் கொடுக்குறேன், உன்னுடைய வாழ்க்கையே பழையபடிக்கு நல்லபடியாக வாழ்வாயாக அப்படின்னு அங்கே சொல்கிறார். ஆனால் அதை ஏற்றுக்கல நல்ல தங்காள். நல்ல தங்காள் திரும்ப பதில் என்ன சொல்கிறாங்க, எனக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது, என்னைக்கு ஒரு பிறப்புன்னு ஒன்று இருக்கோ அவங்க எல்லாருக்கும் இறப்புன்னு ஒன்று கண்டிப்பாக உண்டு சுவாமி. ஆனால் என்னை போலவே எத்தனையோ பெண்கள் இதே சூழ்நிலையில் இருக்காங்க பார்த்தீங்களா. என்னை யாரெல்லாம் தஞ்சம்னு வராங்களோ, என்னெல்லாம் கேட்டு வராங்களோ, என்னை நம்பி தஞ்சம்னு யார் வந்தாலும் அவங்க என்ன கேட்குறாங்களோ அந்த கேட்குறத கொடுக்கக்கூடிய அந்த அனுகிரகத்தை எனக்கு பண்ணுங்கன்னு சொல்லி நல்ல தங்காள் அங்கே வரமாக கேட்கிறார். சுவாமியும் அதை அப்படியே தந்தும் போகிறாள். அதனால தான் இன்றைக்கும் நல்ல தங்காலே குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு வாழக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கும் நல்ல தங்காளுக்குன்னு ஒரு கோயில் இருக்குது. அங்கேயே நல்ல தம்பிக்கும் காசிராஜனுக்கும் ஒரு திருவுருவமும் வச்சு வழிபடக்கூடிய வழிபாட்டு முறை இன்றைக்கும் இருக்குது. நல்ல தங்களுடைய கதை எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். ஒரே ஒரு விஷயந்தாங்க, அவள் தஞ்சம்னு நம்பி போனா, ஆனால் அவளோட நம்பிக்கை வீணாக போணுச்சுங்கிறதுனால அவர் மாண்டு போனாள். தஞ்சம்னு என்னை நம்பி வந்தா என்னுடைய தங்கை, ஆனால் அவளை காப்பாற்ற முடியாமல் போணுச்சு அப்படிங்கிறதுக்காக அவர் தன்னைத்தானே மாய்த்து கொள்கிறாள். சுவாமிகிட்ட அங்கே கேட்கும் போது கூட, சுவாமி உனக்கு மறுபடியும் அந்த உயிரையும் உன்னோட செல்வ செழிப்பையும் திருப்பி தரேன்னு சொல்லும் போது கூட அங்கே நல்ல தங்காள் கேட்ட வார்த்தை, என்ன நம்பி தஞ்சம்னு யார் வராங்களோ அவங்க என்ன கேட்டாலும் அதை செய்யணும்னு சொல்கிற வார்த்தை தான். யோசனை பண்ணி பாருங்க, தஞ்சமாகன்ற வார்த்தை உங்களுக்கு புரியுதா? எனக்கு வேற வழியே இல்லைங்க, எந்த பக்கம் எனக்கு திரும்புறதுனே தெரியல, திரும்பின பக்கம்லாம் எனக்கு பிரச்சனையாக தான் இருக்குது, இப்படி எல்லா பிரச்சனையும் மாட்டிட்டு நான் முழிக்கிறேன், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு நிர்கதியாக, அது உறவுகளாக இருக்கட்டும் இல்லை பண வகையிலையாக இருக்கட்டும், ஏதோ ஒரு இடத்துல எனக்கு வழியே இல்லை அப்படிங்கும் போது யார் அங்கே இறுக்கி பிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க? முருகப்பெருமானை இருக்க பிடிச்சிக்கன்னு அருணகிரிநாதர் முதல் பாட்டிலேயே நமக்கு சொல்லிக் கொடுக்குறார். தஞ்சம்னு அவனை பிடிச்சிக்கோ, உனக்கு என்ன வேணுமோ நீ வேணுன்றதை கண்டிப்பாக அவன் செய்வான். ஆனால் அவனை பிடிச்சிக்கிட்டு அவனை சந்தேகப்படாத, இந்த சுவாமி எனக்கு கொடுத்துருவானா, இது எனக்கு கேட்டால் கிடைச்சிருமா அப்படின்னு எந்த இடத்துலையுமே ஒரு சின்னதாக கூட அவன் மேலே சந்தேகப்படாத, தஞ்சம்னு பிடிச்சிக்க. திருப்ப திருப்ப சொல்கிற வார்த்தை அதுதான், எனக்கு வேற வழியே கிடையாது, எனக்கு கதிங்கிறது நீ மாத்திரம்தான் அப்படின்னு அவனுடைய திருப்பாதங்களை இருக்க பிடிச்சு பாரு. கண்டிப்பாக ஒரு பெண்ணாக இருக்கக்கூடியவர் அவளுக்கு அந்த கருணை இருந்துச்சு. தஞ்சம்னு என்கிட்ட வரவங்களுக்கு இந்த அனுகிரகம் பண்ணணும்னு நான் சுவாமியை கேட்டான். நல்ல தம்பி ஒரு மனிதனாக பிறந்தவர், அவருக்கு அந்த எண்ணம் இருந்தது இல்லையா, தஞ்சம்னு என்ன நம்பி வந்தாலும் என்னுடைய தங்கை, அவளை என்னால் காப்பாற்ற முடியாமல் போணுச்சு அப்படின்னு மனிதர்களாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு அந்த உணர்வு இருந்தால், தெய்வமாக, பெரும் தெய்வமாக, பெரும் கருணை கொண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய முருகனுக்கு அந்த எண்ணம் இருக்குமா இருக்காதா? அவனை தஞ்சம்னு பிடிச்சு மாத்திரம் பாருங்க, அவன் அதை செய்யாமல் கண்டிப்பாக போகவே மாட்டாங்கிறதாங்க உண்மையும் கூட.
மனிதராக இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு, நல்லவங்களாக வாழக்கூடியவங்களுக்கே இந்த அனுகிரகம் இருக்குது, அவங்களுக்கு இந்த எண்ணம் இருக்குது அப்படின்னா கருணையே வடிவமாக இருக்கக்கூடியவன், இன்றைக்கும் கருணை வள்ளல்னு தான் சொல்கிறோம் இல்லையா? அப்படி கருணையே வடிவமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் நமக்கு செய்யாமல் போயிடுவானா? ஏன் நமக்கு நிறைய விஷயங்கள் நடக்கிறது இல்லை? நமக்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கிறதே கிடையாது. நம்ம அவங்ககிட்ட ஒரு பொறுப்பை முழுசாக கொடுக்கறதே இல்லை. ஒரு பொறுப்பை அவன்கிட்ட கொடுத்துட்டு அவன் பார்த்துக்குவான் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும்? நிம்மதியாக இருக்கணும். அந்த நம்பிக்கையும் நிம்மதியும் நமக்கு எப்போதும் வரதே கிடையாது. முயற்சி செய்ய வேணான்னு சொல்லலைங்க, முயற்சி செய்யணும். முயற்சி செய்கிற அதே இடத்துல முருகன் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையும் ஒரு எல்லளவு கூட மாற்றிக்கவும் கூடாது. நான் ஒன்றை மட்டும்தான் பிடிச்சிருக்கேன்னு என்னைக்கு விடாப்பிடியாக அவனை பிடிவாதமாக இருக்க பிடிக்க நமக்கு தெரியுதோ அன்னைக்கு நம்ம கேட்குற விஷயங்கள் நியாயமானதாக இருந்தால் கண்டிப்பாக நடக்கும்ன்றத மாற்று கருத்தே இல்லை. நமக்கு முதல் பாட்டில், அதுவும் காப்பு செயல நமக்கு சொல்லிக் கொடுக்குற வார்த்தை என்ன, என்னவாக அவர் நமக்கு சொல்லிக் கொடுக்குறார்? தஞ்சம்னு அவனை பிடிச்சிக்கோ, அவன் கண்டிப்பாக நீ என்ன கேட்குறியோ அதை கண்டிப்பாக உனக்கு செஞ்சு கொடுப்பான், அதில் மாற்று கருத்தே உனக்கு வேணாம், தைரியமாக வா. நான் அப்படி தான் இருந்தேன், அதனால தான் தைரியமாக அவர் சொல்கிறார், நான் அப்படி தான் இருந்தேன், அதனால் நீயும் வா, கண்டிப்பாக உனக்கு கிடைக்குங்கிறது தான் முதல் காப்பு பாட்டலில் நமக்கு தெளிவாக பொருள்படுத்தி சொல்லி கொடுக்குறார். ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், அவனை இருக்க பிடிச்சிக்கணும், எந்த இடத்துலையும் அவனை எதற்காகவும் மறந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான். இந்த தஞ்சம்ன்ற அந்த வார்த்தையை ஞாபகப்படுத்துறதுக்கு தான் நான் நல்லத்தங்காள் அவங்களுடைய கதையை வந்து நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயமும் அதுதான். என்றைக்கும் அவனை பிடித்து கொண்டால் எதுக்காகவும் அவனை அன்றி வேறொரு தெய்வத்தை நினைக்க மாட்டேன். அதுக்காக மற்ற கோயிலுக்கு போகக்கூடாதான்னு கேள்வி கேட்காதீங்க, அப்படி அர்த்தம் இல்லை. என்னுடைய மாணவர்களுக்கு நல்லாவே தெரியும். முருகனையே மற்ற தெய்வ ரூபங்களாகவும் பார்க்கக்கூடிய தன்மையை வளர்த்துக்கணும். அம்பாள் கோயிலுக்கு போனாக்கா என் முருகன் அங்கே அம்பாளாக எனக்கு காட்சி கொடுக்குறான். பெருமாள் கோயிலுக்கு போனால் அங்கே பெருமாளாகவும் என்னுடைய முருகன் எனக்கு காட்சி கொடுக்குறான். வேறு நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கே இருக்கிற திருவுருவமாக என்னோட முருகன் இந்த திருமேனியாக இருக்கிறான்னு நினைக்கணும். அப்படி நினைக்கக்கூடிய பக்குவத்தை அங்கே வளர்த்துக்கணும். இருக்கக்கூடிய எல்லா விரதங்களும் கண்டிப்பாக இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு முறை என்ன ஃபாஸ்டிங் நீங்கள் எடுக்கிறீங்கன்னாலும் அந்த இடத்துலையும் இந்த உருவமாக, இந்த திருமேனியாக, இந்த விரதமாக, விரத முறையாக என்னுடைய முருகன் இருக்கிறான் அப்படின்ற எண்ணத்தோட நீங்கள் எல்லாமே செய்யணுன்றது தான் நமக்கு முதல் பாட்டிலேயே அருணகிரிநாதர் சொல்லிக் கொடுக்குற விஷயமாக இருக்குது. தஞ்சம்னு பிடிச்சிக்கங்க, கண்டிப்பாக கருணையே வடிவான தெய்வம் அது. நமக்கு அல்லாது வேறு யாருக்கு செய்ய போகிறான்? கண்டிப்பாக செய்வான் அப்படின்றதுல மாற்றமே அல்லாது. இந்த பகுதியை நான் இங்கே நிறைவு செய்கிறேன். எதுக்காகவும் மறந்துடாதீங்க, இருக்க பிடித்ததை விட்டுறாதீங்க. ஏன்னா பிடிச்சிருக்கக்கூடியது மிகப்பெரிய தெய்வம். நான் நிறைய முறை சொல்கிறது தான், அனுபூதியின் மட்டும் இல்லை, திருப்புகழே நெருப்பு தான். நெருப்பு அழகாக இருக்க பிடிச்சிருக்கும், எந்த சூழ்நிலையும் கீழே விட்டுறக்கூடாது. அந்த நெருப்பு கண்டிப்பாக நம்மளை ரட்சணை பண்ணும், எந்த இடத்துலையும் அது நம்மளை விட்டு கொடுக்காது. நான் அதை விட்டு கொடுக்காம இருக்காமல் இருக்கிற வரைக்கும் சரியா, நான் விட்டுறக்கூடாது.
அந்த தெய்வம் என்னை எப்போவுமே விடுறதுக்கு ரெடியாக இல்லை. நான் என்ன பண்ணிடுறேன், இந்த நெருப்பை விட்டுட்டு வேற ஒன்றை தேடி போக ஆரம்பிக்கிறேன். நெருப்பு தாங்க கண்டிப்பாக அனுபூதி படிக்கணும் அப்படிங்கிறதே மிகப்பெரிய அனுகிரகம். இன்றைக்கி அந்த வாய்ப்பு நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு அப்படின்னாலே முருகனுடைய அருட்கருணை நம்மளையும் திரும்பி பார்த்துட்டா முருகங்கிறது தான் அங்கே அதுக்கான பொருளாக இருக்கும். கண்டிப்பாக அவனுடைய அருட்கருணை நமக்கு எல்லாருக்கும் இருக்கும்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே அவனை தஞ்சம்னு பிடிச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் என்னெல்லாம் கேட்குறீங்களோ அது முழுமையாக செய்து தரக்கூடிய பொறுப்பு அவனுடையதுன்னு சொல்லி இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பகுதியை இங்கே நிறைவு செய்கிறேன். அடுத்த பாடலை நம்ம அடுத்த ஒரு பகுதியில் கண்டிப்பாக சிந்தனை செய்யலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.